Sengottaiyan தெளிவாகவே அவர் காய் நகர்த்திட்டு இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். எடப்பாடிக்கு எதிரான விஷயங்களை அவர் தெளிவாக அவர் தான் பண்ணிட்டு இருக்கார். பொறுப்புலேருந்து நீக்கும் பொழுது தெளிவாகவே இருந்தார். பசும்பொன் போனால் நம்மளை வந்து கட்சி விட்டு நீக்குவாங்கன்னு அவருக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நடந்துக்குது. அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா நீக்கினால் சந்தோஷம்னு ஒரு வார்த்தையை அவர் சொன்னார்.
எனக்கு ஒரு நோட்டீஸாவது அனுப்பியிருக்க வேண்டும். சர்வாதிகார போக்கு என்று சொல்வார்களே, அதை போல யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம் என்ற நிலையிலே வேதனை அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
அதிமுகவில் ஒரு கழகம் நடக்கணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் விரும்புகிறாங்க, ஒரு பிரச்சனை வரணும். பிஜேபி தெளிவாக நினைக்குது. இல்லை Sengottaiyan சொல்றதுக்கு நீங்கள் முதல் பதில் சொல்லுங்கன்னு எடப்பாடிக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையில் ஒரு அழுத்தம் கொடுக்கப்படும். எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடி வரும். காரணம் என்னன்னா, இல்லை நீங்கள் எல்லாத்தையும் பிரிஞ்சு எல்லாத்தையும் நீங்கள் சேர்க்கறதுக்கு வழியை பாருங்க அப்படின்னு ஒரு செக் வைக்கும் பிஜேபி. இல்லை பட்சத்தில் இந்த தற்காலிக பொதுச்செயலாளர் நீக்கப்பட்டு மீண்டும் ஒரு புதிய தற்காலிக பொதுச்செயலாளர் நீக்கப்படலாம். அவர் சொல்லிட்டு போறப்ப பார்த்தா கரெக்டாக அவருக்காக வெயிட் பண்ண மாதிரி ஓபிஎஸ், டிடிவி கரெக்டாக பார்த்தா சசிகலா வர்றாங்க, அவங்கள பார்க்குறாங்க. அவர் வந்து நேரடியாக பார்த்து பேசுனது இல்லாமல் சசிகலாவை அவங்க தங்கியிருந்த மதுரை ஹோட்டல்லையும் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசியிருக்கார் Sengottaiyan. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் என்னன்னா பிஜேபி பார்க்குது, எடப்பாடி வந்து இவங்கெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் Sengottaiyan எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். Sengottaiyan செய்தது தவறுன்னு பசும்பொன் அன்னைக்கு சாயங்காலம் யாராவது சீனியர் பேசியிருக்கணுமா இல்லையா? இதை வந்து கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போகும். தேர்தல் கமிஷனில் போய் அவர் வந்து கண்டிப்பாக இவர் தற்காலிக பொதுச் செயலாளர் நீக்கி தவறுன்னு கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவார் Sengottaiyan. அப்போதான் எடப்பாடிக்கு தெரியும் பிஜேபி நம்மளுக்கு வச்ச செக்கு அப்படிங்கிறத. தேர்தல் கமிஷன் சில கேள்விகள் கேட்கும் போதீங்க எடப்பாடி பழனிசாமியை, அப்போ பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கார்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil Newஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
சார், திரு Sengottaiyan அவர்கள் பிரஸ் மீட் வச்சாரு. அவர் பிரஸ் மீட் முடிஞ்சு சில நிமிஷத்திலேயே திரு Edappadi Palanisami அவர்கள் சேலத்துல ஒரு பிரஸ் மீட் வச்சிருந்தாரு. அதுல திரு Sengottaiyan அவர்களுடைய வாதங்கள் ரொம்பவே முக்கியமான சில விஷயங்கள்லாம் அவர் முன்வைக்கிறாரு. இந்த தேவர் குரு பூஜையில நான் கலந்துகிட்டனால என்னை வந்து இப்படி தூக்கிட்டாங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே பேசிட்டு இருந்தோம், இந்த தேவர் குரு பூஜையினாலதான் தூக்கப்பட்டாருங்கிற டாக்கு போகும்னு சொல்லி. அவருடைய நாவினாலே இந்த விமர்சனத்தை வைப்பாருன்னு நம்ம எதிர்பார்க்கல. அதான் முன்வைக்கிறாரு. விதிமீறல் அப்படின்னு இருக்கிறாரு என்னை தூக்குனது வந்து. அதே போல துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னா அது எடப்பாடி கொடுக்கணும்ன்றாரு. சட்ட நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்றாரு. பல விஷயங்கள் அவர் அடுக்கடுக்கா பேசுறாரு. என்ன AIADMK நிலைமை என்னமா இருக்கு?
நம்ம ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், Sengottaiyan பின்னல் யாரோ ஒருத்தர் இருக்கிறார், பாஜகவில் யாரோ ஒருத்தர் இருக்கிறார். அதை வந்து அண்ணாமலையா, நிர்மலா சீதாராமனா, அமித்ஷாவா அப்படிங்கிறது எல்லாம் பிஜேபி பின்னாடி இருக்கு. யாருக்கு? செங்கோட்டையனுக்கு பின்னாடி இருக்கு. காரணம் என்னன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா தெரியும், செங்கோட்டையன் வந்து அவராக தான் போறார். செங்கோட்டையன் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்திலேருந்தே பார்த்தீங்கன்னா, நீங்கள் அவினாசி அத்திக்கடவு அந்த ஃபங்க்ஷனை அவாய்ட் பண்ணுறப்பே அதுக்கு ஒரு காரணம் தேடினார். என்ன சொன்னார்னா, ஜெயலலிதா எம்ஜிஆர் புகைப்படங்களை பயன்படுத்தலை அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணார். டாரியாவே பண்ணார், எல்லாத்துக்கும் தெரியும். என்ன அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கெடு கொடுத்தாரு. ஏடிஎம்கேக்கில் இல்லை இல்லை ஒருங்கிணைப்பு சம்மந்தமாக பேசணும், ஒரு 10 நாளில் இந்த வேலையை ஆரம்பிக்கணும்னு சொன்னார். அடுத்தடுத்த விஷயங்கள் நினச்சி டக்குன்னு அவரை வந்து பொறுப்புலேருந்து தூக்குனாங்க. இப்போ இது போயிட்டு வந்தார், எங்கள் முதுகுளத்தூர் போனார். அங்கே நடந்த விஷயங்கள் தான் எல்லாமே பார்த்தோம். ஸோ அவர் அங்கே போகிறது எதுக்கு போனார்? அவருக்கு தெரிஞ்சு தான் போகிறாரு. போய் பார்த்தா கண்டிப்பாக சசிகலாவை, டிடிவியை, ஓபிஎஸ்ஸை பார்க்கும்போது கண்டிப்பாக இது நம்ம கட்சி விட்டு நீக்குவார் எடப்பாடிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அப்படி தான் நான் பார்க்குறேன். 2-3 விஷயம் இதில் நம்ம தெளிவாக பார்க்கணும். இதில் என்னென்னா, செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்குறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கடம்பூர் ராஜும் ஆர்வி உதயகுமாரும் போய் நயினார் நாகேந்திரனை பார்த்து பேசினாங்க. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் டிஸ்கஸ் பண்ணாங்க. அதன் வெளிப்பாடு அடுத்த தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா டக்குன்னு வேலுமணி, நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் அப்படின்னு ஒரு டீமை கூப்பிட்டு உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த அறிவிப்பு வந்தது. ஸோ இது நல்லாவே தெரியுது. இல்லை, அதாவது அரசியல் தெரிந்த எல்லாத்துக்குமே இந்த விஷயம் தெரியுது. பிஜேபிட்ட பர்மிஷன் அதுலேயோ ஒரு தகவலாக சொல்லிட்டு தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காரு எடப்பாடி. அவர் மறுக்கவே முடியாது இந்த விஷயத்துலன்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயத்த பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் தெளிவாகவே அவர் காய் நகர்த்திட்டு இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். எடப்பாடிக்கு எதிரான விஷயங்களை அவர் தெளிவாக அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பொறுப்புலேருந்து நீக்கும் பொழுது தெளிவாகவே இருந்தார். இங்கே நம்ம அங்கே போனோம்னா பசும்பொன் போனால் நம்மளை வந்து கட்சி விட்டு நீக்குவாங்கன்னு அவருக்கு தெரியும். தெரிஞ்சுதான் நடந்துக்குது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா நீக்கினால் சந்தோஷம்னு ஒரு வார்த்தையை அவர் சொன்னார்.
இன்னைக்கு நேர்முரணா பேசினாரு.
சரி அப்படின்னு அதாவது அதிமுகவில் ஒரு கழகம் நடக்கணும் அப்படின்னு யாரோ ஒருத்தர் விரும்புகிறாங்க. ஒரு பிரச்சனை வரணும், யாரோ ஒருத்தர் சொன்னால் நல்லா இருக்காது, ஒரு சீனியர் சொன்னால் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத பிஜேபி தெளிவாக நினைக்குது. இல்லை இல்லை செங்கோட்டையன் சொல்றதுக்கு நீங்கள் முதல் பதில் சொல்லுங்கன்னு எடப்பாடிக்கு அடுத்த கட்ட நிலவில் ஒரு அழுத்தம் கொடுக்கப்படும்னு நான் பார்க்குறேன்.
ம், ம்.
குறிப்பாக பார்த்தீங்கன்னா பீகார் எலெக்ஷன் முடிச்சுட்டு நம்ம பேசிக்கலாம்னு சொன்னார் அமித்ஷாவும் நீங்கள் நிர்மலா சீதாராமனும் போய் பார்க்குறப்ப யார Sengottaiyan அவர் பொறுப்புலேருந்து நீக்கணும்னு அவர் போனார்.
ம். ம்.
போய் பார்த்து பேசிட்டு வந்தார். வந்தப்ப என்ன சொன்னாங்க, இப்போ எல்லாமே தகவலாக பரவாயில்ல என்ன சொன்னாங்க, இல்லை அது பீகார் எலெக்ஷன் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொன்னாங்கன்னு. கரெக்டாக பீகார் எலெக்ஷன் 6 ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக முடிஞ்சிடும், 12ஆம் தேதி முடிஞ்சிடும், 14ஆம் தேதி உங்களுக்கு கவுண்டிங், நம்ம கவுண்டிங் அதில் மாற்றம் இல்லை.
ரிசல்ட் வந்துரும்.
ஸோ கரெக்டாக
அப்ப நவம்பர் 15ல இருந்து பிஜேபியோட பார்வை முழுக்க முழுக்க தமிழ்நாட நோக்கி இருக்குமா?
இருக்கும் நோக்கி கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கும், அதுக்கான வேலைகள் இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு டைரெக்டாக ஆரம்பித்து வச்சுட்டார். யார்? Sengottaiyan கரெக்டாக ஆரம்பித்து வைக்கிறார். ஆரம்பித்து வச்சுட்டாருன்னா கட்சி விட்டு நீக்கிட்டாங்க, அது வேற விஷயம். பட் சொல்ல சில வார்த்தைகளை புரிஞ்சுக்கணும். கொடநாடு விஷயத்தில் A1 அப்படிங்கிற ஒரு வார்த்தை யாருமே இது, அதாவது கொடநாடு கொடநாடுன்னு அவங்க மறைமுகமாக சொன்னாங்க, பட் யாருமே A1ன்னு சொன்னதில்லை.
ம். ம்.
Sengottaiyan சொல்லியிருக்கார். அதே மாதிரி தற்காலிக பொதுச் செயலாளர்னு ஒரு வார்த்தையை இன்னைக்கு Sengottaiyan தான் டேரிங்காக சொல்றார். அதை நம்ம கூர்ந்து பார்க்கணும். இது சம்பந்தமான வழக்குகள் இன்னும் நிலுவையில் உள்ளது, அதுங்கிறதையும் பார்த்தே ஆகணும்.
ம். ம்.
ஸோ இது மிகப்பெரிய எடப்பாடிக்கு செக்காக தான் நான் பார்க்குறேன் இந்த விஷயத்தை. ஏன்னா தற்காலிக பொதுச் செயலாளருங்கிற வார்த்தையை ஒரு சீனியர் மேன், அதிமுகவுடைய சட்டத்திட்டங்கள் எல்லாம் தெரிந்த நபர் இந்த வார்த்தை சொல்ல மாட்டார். அவர் தெளிவாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்கார். எடப்பாடிட்டு இந்த கேள்வியை கேட்கிறப்ப கூட அவர் சமாளிக்கிறார். என்ன அப்ப நடந்தது அதுதான் Sengottaiyan சொன்ன வார்த்தை என்னன்னா, தற்காலிகமாக தான் உடனடியாக பொதுச் செயலாளர் ஆக்குனாங்க, அவ்வளவுதான். அப்போ இருந்த இடைத்தேர்தலுக்கு அந்த பிஃபார்முக்கு கையெழுத்து போடுறதுக்கு ஒரு வார்ப்பு, அதனால அவசரமாக அவருக்கு பண்ணி கொடுத்தாங்க, அவ்வளவுதான். நிரந்தர பொதுச் செயலாளருக்கான விஷயத்தை இன்னும் முடிக்கவில்லை AIADMK அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம பார்த்த ஒரு முக்கியமான தகவலாக Sengottaiyan நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ இதுதான் எடப்பாடிக்கு வைக்கப்பட்ட செக்காக நான் பார்க்குறேன். அண்டர் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 14க்கு அப்புறம் எடப்பாடிக்கு ஒரு நெருக்கடி வரும். காரணம் என்னன்னா, இல்லை இல்லை நீங்கள் எல்லாத்தையும் பிரிஞ்ச எல்லாத்தையும் நீங்கள் சேர்க்கறதுக்கு வழியை பாருங்க அப்படின்னு ஒரு செக் வைக்கும். யாரு? பிஜேபி. இல்லை பட்சத்தில் இந்த தற்காலிக பொதுச்செயலாளர் நீக்கப்பட்டு மீண்டும் ஒரு புதிய தற்காலிக பொதுச் செயலாளர் நீக்கப்படலாம்.
இல்ல சார்.
யாரா வேணாலும் இருக்கலாம்.
இப்போ Sengottaiyan இப்போ பேசினார்ல பிரஸ் மீட். இவைகளெல்லாம் வந்து Sengottaiyan பேசுனதா எடுத்துக்க கூடாது. பிஜேபி எடப்பாடிக்கு குடுக்கக்கூடிய மெசேஜா பார்க்கணுமா?
ஆமா, 100% கேம்.
அப்ப தற்காலிக பொதுச் செயலாளர்ங்கிற கோடிட்ட வார்த்தை வந்து பிஜேபி சொல்லுது.
ஏன்னா சொல்லுது. ஏன்னா நீ Sengottaiyan இன்னொரு வார்த்தை சொல்றாரு. நீங்க 2024 பாராளுமன்ற தேர்தலில் போது பார்த்தீங்கன்னா அதை விட்டுட்டு வெளியே போனவர், இந்த கவர்மெண்ட் 4.5 வருஷம் கவர்மெண்ட்டை காப்பாத்துனது பிஜேபி, ஆனா அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு.
ம். ம்.
அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதே மாதிரி தொடர் தோல்வி அப்படிங்கிறதையும் அவரு கோடிட்டு காட்டுறாரு. அந்த லிஸ்ட்டையும் வெளியிட்டார். கரெக்டாக இந்த தேர்தலில் தொடர்ந்து தோத்துட்டாரு. நீங்கள் ஜெயலலிதா காலத்துலையும் சரி எம்ஜிஆர் காலத்துலையும் இப்படி ஒரு தொடர் தோல்வியை நம்ம பார்த்ததில்ல. அதனால தான் நான் வந்து இதெல்லாம் ஒருங்கிணைக்கணும்னு சொன்னேன், எல்லாம் ஒன்றா சேரணும்னு சொன்னேன், இதில் என்ன தப்பு அப்படின்னு கேட்டிருக்கேன். அதனால நீங்கள் வந்து Sengottaiyan சொன்ன சில வார்த்தைகளாக இருக்கட்டும், அவருடைய நடவடிக்கையும் கூட சாதாரணமாலாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. முழுக்க முழுக்க ஒரு நேரட்டிவ் செட் பண்ணி இது வந்து நீங்கள் செய்யுங்கன்னு சொன்னதன் அடிப்படையில் தான் செஞ்சிருக்கணும். அப்படி என்ன காரணம்னா, பசும்பொன்னுக்கு போகிறதுக்கு முதல் நாள் வந்து ஈரோட்டில் சொல்லியிருக்காரு, சில நண்பர்களை கூப்பிட்டு சொல்லியிருக்காரு, நாளைக்கு பசும்பொன் போக போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாரு? Sengottaiyan. அவங்க கூட விளையாட்ட நண்பர்கள் தானே. சரி, நீங்கள் போய் பசும்பொன் போய் என்னத்தை போக போறீங்க, என்ன பண்ண போறீங்க அப்படின்னு. பாப்போம்பா, நான் போயிட்டு வரேன்ப்பா, நாளைக்கு தெரியும்ப்பா உனக்குன்னு சொல்கிறேன். அவர் சொல்லிட்டு போகிறப்ப பார்த்தா கரெக்டாக அவருக்காக வெயிட் பண்ண மாதிரி ஓபிஎஸ், டிடிவி கரெக்டாக பார்த்தா சசிகலா வர்றாங்க, அவங்களும் பார்க்குறாங்க. அவர் வந்து நேரடியாக பார்த்து பேசுனது இல்லாமல் சசிகலாவை அவங்க தங்கியிருந்த மதுரை ஹோட்டல்லையும் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் பேசியிருக்காரு Sengottaiyan. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் என்னன்னா, பிஜேபி பார்க்குது எடப்பாடி வந்து இவங்கெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் Sengottaiyan எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணும்னு நினைக்கிறார். Sengottaiyan செய்தது தவறுன்னு பசும்பொன் அன்னைக்கு சாயங்காலம் யாராவது சீனியர் பேசியிருக்கணுமா இல்லையா? பொதுவாக கேட்குறேன். நீ AIADMK க்கு எதிராக Sengottaiyan செயல்படுறாரு இன்னைக்கு சொல்ற Edappadi Palanisami. அன்னைக்கே பசும்பொன் வந்து நீங்க நடந்துகிட்ட Sengottaiyan நடந்துகிட்ட முறை தவறு அப்படின்னு யாராவது ஒரு சீனியர் மேன் பேசியிருக்கணுமா வேணாமா? யாருமே பேசலையே. எடப்பாடி பழனிசாமிக்குள்ள ஓடினாரு. இன்னைக்கு என்ன சொன்னாரு? இது வர்றாருன்னு சொன்னாங்க, பாக்குறேன் வரட்டும் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு போனார். என்ன பார்த்துட்டு பதில் சொல்லியிருக்கணுமே. நடவடிக்கை எடுக்கப்படும் எடுக்கப்படும்னு தடுமாறினாரே ஒழிய அவர் இல்லை. அடுத்த நிமிஷம் அங்க இருக்கிற சொல்லியிருக்கலாமே. CV Shanmugam சொல்லியிருக்கலாம், KP Munusamy பேசியிருக்கலாம், வழக்கமாக பேசுகிறப்ப ஜெயக்குமார் பேசுவார், பேசியிருக்கலாம். ஏன் பொன்னையன் சீனியர் மேன், செம்மலை, இந்த மாதிரி சீனியர்கள் யாருமே பேசலையே. இந்த நத்தம் விஸ்வநாதனா இருக்கட்டும், எல்லாமே அதுக்கப்புறம் தான் பேசுறாங்க. அன்னைக்கே உடனே சொல்லியிருக்கணும். ஏன் வழக்கமாக சொல்றேன், நீ வந்து AIADMK லேருந்து திமுக ஜாயின் பண்ண போறீங்கன்னா அறிவாலயத்துக்கு போய் சொன்ன அடுத்த நிமிஷம் ஸ்க்ரோலிங் ஓட ஆரம்பிச்சிடும்.
கட்சியை விட்டு நீக்கப்பட்டார் அப்படின்னு வரும். இதுதான் எல்லாத்துக்கும் நடக்கும். அன்வர் ராஜாலேருந்து ஆரம்பித்து எல்லா வரைக்கும் நடக்கும். ஸோ நீங்கள் நல்லாவே தெரியுது, ஓபிஎஸ் அவரும் ஒரே காரில் பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா உடனே நீக்கிருக்கணும்ல. இன்னைக்கு அதுதான் தெளிவாக என்ன சொல்றாரு Sengottaiyan, ஒரு பொது நிகழ்ச்சிக்கு நான் போறேங்க, 4 பேர் வர்றாங்க, நான் பார்க்குறேன், இதில் என்ன குற்றம்னு கேட்குறாரு. என்ன பதில் சொல்லுவீங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
ஒரு பொது நிகழ்ச்சி, ஒரு கல்யாணத்துக்கு போறீங்க, நீங்கள் 2 பேரும் பார்க்குறீங்க. ஒரு துக்க நிகழ்ச்சிக்கு போறீங்க, ஒரு 2 பேர் வர்றாங்க, பார்க்கலாம், பேசுகிறேன். அதே மாதிரி பசும்பொன் ஒரு நிகழ்ச்சி, தேவர் திருமகனாருக்கான ஒரு அஞ்சலி செலுத்துறதுக்காக நான் போகிறேன். அப்போ 2 பேர் வர்றாங்க, பேசுகிறாங்க, அவங்களாம் பேட்டி கொடுத்தாங்க. நான் அதை பற்றி ஒன்றும் பெருசாக பேசலை, ரியாக்ட் பண்ணல. ரெக்கார்டாக இதுதானே கோர்ட்டுக்கு போவார் அவர். நீக்கியது ஏன்னு கேட்கறதுக்கு இந்த பதிலாம் சொல்லி தானே ஆகணும். அவர் சொல்லுவார்ல, அவர் அதான் நீங்கள் சொல்கிறார், நீ நீக்கணும் நோட்டீஸ் சொல்லியிருக்கணும், நீங்களாம் ஏன் போனீங்க அவங்களோட? அந்த விஷயத்தில் Edappadi Palanisami அவசரப்பட்டு விட்டாரோ நான் கூட பார்க்குறேன். என்ன காரணம்னா, பொது நிகழ்ச்சி ஒரு தனியாக பார்த்தாரு, ரகசியமாக பேசினாரு, 1.5 மணி நேரம் பேசினாரு, இந்த வீடியோ ஆதாரம்லாம் இருக்கு, கட்சி விரோதத்துக்கு செயல்படுறாரு அப்படின்னு சொல்லலாம். பொது நிகழ்ச்சியில் வர்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பு, அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், துணை முதலமைச்சராக இருந்தவர், பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. அதாவது நான் ரெக்கார்டாக சொல்கிறேன், ரெக்கார்டாக லீகலாக இதில் எந்த பிரச்சனையும் இல்லையே. இதை எப்படி நீங்கள் வந்து கட்சிக்கு முரணானவோ இல்லை துரோகம் பண்ணுறதுன்னு எப்படி சொல்லுவீங்க? ஒரு நிகழ்ச்சியில் கலந்துட்டு இவர் காரில் ஏறி கிளம்பி போயிட்டாரு, அவர் போயிட்டாங்க, அப்படிதான். இதை வந்து கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போகும். தேர்தல் கமிஷனில் போய் அவர் வந்து கண்டிப்பாக இவர் தற்காலிக பொதுச் செயலாளர் என்னை நீக்கி தவறுன்னு கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவார் Sengottaiyan. அப்போ தான் எடப்பாடிக்கு தெரியும் பிஜேபி நம்மளுக்கு வச்ச செக்கு அப்படிங்கிறத தேர்தல் கமிஷன் சில கேள்விகள் கேட்கும் போது எடப்பாடி பழனிசாமியை அப்போ பதில் சொல்லி ஆக வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கார். அப்படிதான் நான் பார்க்குறேன்.
இப்போ Sengottaiyan அவர்களுடைய வாய்ஸ் பிஜேபி மூலியமாக திரு Edappadi Palanisami அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய முழு சாராம்சமும் நான் உள்வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
இது வந்து திரு அண்ணாமலை அவர்கள் மூலியமாக இந்த மாதிரியான காய்களை பாஜக நகர்த்துகிறதாங்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது.
100%. அதாவதுங்க, முதல்ல என்ன பண்ணாங்க, சீட் ஷேரிங்னு ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு சரி நிறையா பிஜேபி கேட்டுருமோங்கிறதுனாலேயே பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அண்ணாமலைன்னு ஒரு கேரக்டரை சொல்லி டக்குன்னு வெளியே வந்துட்டாங்க அந்த டைமில். இப்போ ஒன்றும் இல்லை, இவ்வளோ பெரிய குழப்பத்தில் இருக்குது, எங்களுக்கு ஒரு 80 சீட்டு கொடுங்க, எவ்வளோ குழப்பத்தோடு இருக்கு உங்கள் கட்சி, இதெல்லாம் சரி பண்ணணும், எவ்வளோ பிரச்சனையாக இருக்குது உங்களுக்கு, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணோம். என்ன இவ்வளோ நாள் எடப்பாடி தைரியமாக பிஜேபி ஏற்று போட்டு போட்டு பார்த்தார். இப்போ பிஜேபி இவர் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொடுக்குற குழப்பத்துலையும் டென்ஷன்லையும் ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்கு போய் அமித்ஷாவை 4-5 காரில் மாற்றி ஓடினவர், அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு மூஞ்சி மூடிட்டு ஓடியாந்தார். இப்போ செங்கோட்டையனுடைய விஷயங்கள் இந்த பிரச்சனைகள்லாம் அதிகமாக இருக்கிறப்போ எந்த முடிவும் பெரிய லெவல்ல தைரியமா எடுக்க முடியாது எடப்பாடி பழனிசாமியால. உண்மையா இல்லையா? கண்டிப்பா எடுக்க முடியாது. பார்த்து செய்யுங்க அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டார் இப்போ அவர். முதல்ல அவர் சொன்ன மாதிரி இல்லை இல்லை பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு இந்த தைரியத்துல இருந்த எடப்பாடி பழனிசாமி நிலைமை இன்னைக்கு அப்படி இல்லை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு நாளுக்கு நாள் வீக் ஆகிட்டே போறார். டிவிக்கே கொடியை பார்த்த உடனேயே உற்சாகப்படுற அளவுக்கு அவரோட நிலைமை இன்னைக்கு வந்துருச்சு. பிஜேபி ரசிக்குது. இந்த பாருங்க, பீகார் எலெக்ஷன் முடியட்டும், முடிச்சோடனே ஆட்டோமேட்டிக்காக Sengottaiyan கோர்ட்டுக்கு போக சொல்லுவாங்க, தேர்தல் கமிஷனில் போய் ஒரு பெட்டிஷன் கொடுக்க சொல்லுவாங்க.
ம்.
இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். இதே ஒரு சூழ்நிலை போகும்போது இல்லை இல்லை எடப்பாடி பிடிவாதமாக இருந்தால் கண்டிப்பாக டிசம்பருக்குள்ள அவர் மாற்றப்படுவார். அதான் சொன்னேன், புதிய தற்காலிக பொதுச்செயலாளர் யார் வேணாலும் நியமிக்கப்படலாம்.
ஓ!
அதுக்கான வேலைகள் கண்டிப்பாக நடக்க வைக்கும். அதனால மாற்றமே இல்லை. நீ Sengottaiyan விஷயத்துல எடப்பாடி தரப்புல சீனியர்களுக்கு எல்லாரும் தெரியுது, அவங்க எல்லாம் யாருமே வாயை திறக்கவே இல்லை.
ம். ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
சும்மா பேசாம இருக்கிறாங்க. நீங்க ஆக்சுவலா கொங்கு பெல்ட்ல உள்ள வேலுமணி, தங்கமணி, அங்க இருக்க தனபால், யாராவது சீனியர் ஆட்கள் யாராவது பேசியிருக்கணுமா இல்லையா? Sengottaiyan துரோகம் பண்றாரு இது சொல்லணுமா இல்லையா?
அந்த 6 பேர் கூட கடந்த ஆண்டு சந்திச்சாங்க. அவங்க கூட எதுவுமே இன்ன வரைக்கும் எதுவுமே ரியாக்ட் பண்ணல.
அவங்க யாருமே பேசல. இன்னைக்கு கூட, இன்னைக்கு அதை சொன்னார், இன்னைக்கு Sengottaiyan சொன்னார், நாங்கள் போய் சந்திச்சோம், பேசணும், பட் ஆனால் வெளியில வந்து நாங்கள் யாரும் எங்களை வந்து சந்திக்கலைங்கிற மாதிரி பிடிவாதமாக சொன்னாருன்னு சொன்னார். அதுலேயும் யாருமே என்ன இது வரைக்கும் ரியாக்ட் பண்ணவே இல்லையே. ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எடப்பாடியின் இந்த பிடிவாதம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும், மாற்றமே இல்லை. இதே ஒரு சூழ்நிலை தொடர்ந்து இருந்தால், ஏன்னா இன்னைக்கு அவர் என்ன பண்ணாரு, ஓபிஎஸ்ஸை, டிடிவியை, சசிகலாவை கூடுதலாக நீ Sengottaiயனையும் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தாரே ஒழிய கட்சியை இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கணுங்கிற எந்த எண்ணமும் இல்லாததுனால கண்டிப்பாக பிஜேபி எடப்பாடிக்கு எதிரான காய்களை இன்னும் ஸ்ட்ராங்காக நகர்த்தும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
நிச்சயமா சார். AIADMK வில் ஏற்பட்டிருக்கக்கூடிய குழப்பங்கள், இதனுடைய பின்னணி அரசியல், டிசம்பருக்குள் ஒரு தற்காலிக புதிய பொதுச் செயலாளர் கூட வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. பாஜக தான் வந்து இது மாரியான AIADMK வில் ஏற்படுத்தக்கூடிய இந்த குழப்பங்களுக்கு எல்லாம் வந்து சூத்திரதாரியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது போன்ற பல பின்னணி அரசியல்களை நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி ஐயா, நன்றி.